பத்தாம் வகுப்பு தேர்ச்சியா? இந்திய ரயில்வே துறையில் நாலாயிரத்து இருநூற்று எட்டு காலியிடங்கள். உடனே அப்ளை பண்ணுங்க. இந்திய ரயில்வே பாதுகாப்பு படையில் RPF constable மற்றும் சப் inspector காலிப்பணியிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதில் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் பதினைந்து ஏப்ரல் முதல் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை ஆன்லைனில் தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் விவரங்கள்: விண்ணப்பம் ஆரம்பம் ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. ஆன்லைனில் பணம் செலுத்த கடைசி தேதி மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. திருத்தம் தேதி பதினைந்து முதல் இருபத்து நான்கு வரை மே இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு. தேர்வு தேதி அட்டவணைப்படி அனுமதி அட்டை தேர்வுக்கு முன்வழங்கப்படும். விண்ணப்ப கட்டணம் பொது OBC EWS ஐநூறு, SC ST PH இருநூற்று ஐம்பது, அனைத்து வகைபெண்கள் இருநூற்று ஐம்பது, திருத்தக் கட்டணம் இருநூற்று ஐம்பது. Debit card, credit card, net banking, U P I மூலம் தேர்வு கட்டணத்தை செலுத்தவும். பணத்தை திரும்பப் பெறுதல்: அவர்கள் நிலை ஒன்று தேர்வில் தோன்றிய பிறகு பணத்தை திரும்பப் பெறுவதற்கு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் திருப்பித் தரப்படும். வயது வரம்பு: RPF constable வயது வரம்பு பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வரை ஆண்டுகள். RPF சப் inspector சி வயது வரம்பு இருபது முதல் இருபத்தெட்டு வரை ஆண்டுகள். ரயில்வே பாதுகாப்பு படை RPF ஆட்சேர்ப்பு விதிகள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்படி வயது தளர்வு கூடுதல். R P F sub inspector S I மொத்த காலி பணியிடங்கள் நானூற்று ஐம்பத்திரண்டு ஆகும். இளங்கலை பட்டம் முடித்தவர்கள் இதில் விண்ணப்பிக்கலாம். RPF constable மொத்த காலி பணியிடங்கள் நாலாயிரத்து இருநூற்று எட்டு ஆகும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்தவர்கள் இதில் விண்ணப்பிக்கலாம்.